அண்ணா வணக்கம் அண்ணா. இப்ப இருக்க இளைஞர்கள்லாம் வந்து நடிகர்கள் கட்சி தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிரபலத்துக்காக கட்சி கொள்கைகள் பார்க்காம போய் சேர்றாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்து, இந்த சூழலை எப்படி நம்ம மாத்தலாம்?
உட்காருங்க, நான் சொல்றேன். தமிழன் ஏன் அடிமையானான் அப்படிங்கிற நூல்ல ஐயா நம்ம ஐயா காப்பா அரவாணன் அவர்கள் தமிழர்கள் அடிமையானதற்கு ஒரு காரணம் சொல்றாங்க. தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழிவான சிந்தனை. இப்ப நம்ம மொழியை விட ஆங்கிலம் அறிவுன்னு நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாவது, தன்னின பகை. நான் உயர்ந்த சாதி அவன் தாழ்ந்த சாதி என்று ஒருவரை ஒருவர் தாழ்த்தி வீழ்த்தி கொள்கிற தன்னின பகை. மூணாவது, போர்க்குணம் இன்மை. முதலில் பண்பட்ட இனம் போர்க்குணமற்று போகும். அந்தனால இவன் போர்க்குணமற்று போயிட்டான். எதா இருந்தாலும் சகித்துக்கிறான். விடுப்பா எதுக்குப்பா பிரச்சனை, விடுப்பா எதுக்குப்பா பிரச்சனைன்னு எல்லாற்றையும் சகித்து சகித்து அடிமை ஆயிட்டான். அடுத்தது அவர் சொல்றது அளவு கடந்த திரைக்கவர்ச்சி. இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்குது, எல்லா மாநிலங்களிலும் திரைப்படம் இருக்குது, சினிமா இருக்குது. ஆனா இந்த நிலத்தில் மட்டும்தான் திரைப்படத்தில் நடித்தால் மட்டுமே நாடால போதும், அதற்கான தகுதி வந்து விடுதுன்னு எண்ணுகிற எண்ணம் இருக்குது. பொழுதுபோக்குங்கிறது வாழ்க்கையின் பயணத்தில் ஒரு சற்று இளைப்பாறுதல் தான். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இளைப்பாறுதலே முழு நேரமும் ஒரு வாழ்க்கையை ஆயிர முடியாது. பொழுதுபோக்கு அப்படிங்கிறது ஒன்று பாருங்க. பொழுதுபோக்கிலும் கேளிக்கையிலும் நாட்டம் கொண்ட ஒரு இனத்தின் மக்களை புரட்சிக்கு ஒருபோதும் தயார் செய்ய முடியாது. அருகில் இருக்கிற கேரளாவில் மம்முட்டி மோகன்லாலை விட சிறந்த நடிகர்கள் உண்டா? ஏன் அவங்க கட்சி தொடங்கலை? மம்முட்டிக்கிட்ட இதே மாதிரி ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார், நீங்கள்லாம் ஏன் அரசியலுக்கு வர்றதில்லைன்னு. எங்க நாட்டு மக்கள் இளைஞர்கள் திரையரங்குகளில் தங்கள் தலைவர்களை தேடுவதில்லையே என்று போயிட்டார். பிரேம் நசீர் உங்களுக்கு தெரியுமா? மலையாளத்தின் உச்ச நட்சத்திரம், சூப்பர் ஸ்டார். 500 படங்களை முதலில் நடித்தவர் அவர்தான். அவர் காங்கிரஸில் இருந்தார். மேடையில் பேசும்போது பிரேம் நசீர் பேசுறார் காங்கிரஸ் கட்சியில். கூட்டத்தில் இருக்கிற எந்திரிச்சவன்லாம் அவரை உட்கார சொல்லு அப்படின்னு சொல்றான். பக்கத்தில் இருந்த ஒரு தலைவர் ஒளி வாங்கிக்கிட்ட போய், ஹே அமைதியார் உட்கார், அவர் எவ்வளவு பெரிய நடிகர் தெரியுமா அப்படின்னு சொல்றார். அவன் சொல்றான், அதனாலதான் சொல்றேன் அவரை உட்கார சொல்லு, பக்கத்தில் இருக்கிற பேர் சொல்லுன்னு. உனக்கு புரியுதா? அவனை போய் நடிக்கிற வேலையை பார்க்க சொல்லு, நடிக்கிற வேலையை பார்க்க சொல்லு அப்படின்னு. இந்த பிரேம் நசீர் லட்சக்கணக்கான ரசிகர்களை எல்லாம் வர சொல்லிட்டார். எதுக்கோ பிரேம் நசீர் சேட்டன் கூப்பிடுறாருன்னு கூட்டிட்டான். மேடையில நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன்றாரு. செருப்பு கழட்டி வீசிட்டான். நடந்தது, இறங்கி போயிட்டார். இது வரைக்கும் இவனுக்கு அந்த எண்ணம் வரல.
ஆனா இங்கே ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகம், ஆகப்பெரிய சான்றோர்கள், அறிஞர்கள், அவ்வளவு பேர் பிறந்த ஒரு இனத்தில் பிறந்த இவன் பொழுதுபோக்குக்கும் கேளிக்கைக்கும் அவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறான். இது என்ன பண்ணணும்னா, எடுத்தவொடனே இதை எப்படி வீழ்த்துறது அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. விடணும், விட்டு அப்புறம்தான் பார்க்கணும். எம்ஜிஆரை முன்னுதாரணமாக சொல்லவே கூடாது. எம்ஜிஆர் வந்த கால சூழல் வேற, அந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருக்கிற சூழல் வேற. அதனால இந்த திரைக்கவர்ச்சி, இந்த பணம் கொடுத்து வாக்கை பறித்தல், இந்த இலவசங்களை அறிவிப்பது, ஓட்டுக்கு இந்த இது மகளிருக்கு 1000, இளைஞர்களுக்கு பெண்களுக்கு 1000, இளைஞர்கள் இந்த தமிழ் மகனுக்கு 1000, இது எல்லா கொடுமையும் சேர்த்து மாற்றி வீழ்த்துவதற்கு பெயர் தான் புரட்சி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதை நம்ம செய்யணும். அதனால இது அப்படி இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும். அது விளம்பரத்திற்கு வெளிச்சம் தேவை, வெளிச்சத்துக்கு விளம்பரம் தேவையில்லை. அதனால அதை போய் கண்டுக்கிற வேண்டியதில்லை. என்னை கேட்டாங்க எப்படிங்க அது அப்படின்னு. பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை நாடமாட்டான், தேட மாட்டான். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை தேடுவான். காத்தடிக்கும் திசையெல்லாம் பறந்து செல்கிற பதர்கள் அல்ல என் வாக்காளர்கள். புயலே அடித்தாலும் அதே இடத்தில் நகராமல் நிற்கிற உயர்ந்த தூய நெல்மணிகள் தான் என்னுடைய வாக்காளர்கள். கொள்கையற்ற அரசியல் அதுவும் பாவம்ங்கிறார். 10 பாவம் சொல்றாரு காந்தி, அதுல கொள்கையற்ற அரசியலும் பாவம் தாங்கிறார். அதனால அதையும் ஒரு கை பார்ப்போம். எவ்வளவோ பார்த்துட்டோம், அதையும் பார்த்துருவோம்.
சிவனா, நான் உங்களை நேசிக்கிறேன். I love you.
Me too, me too.
திருநெல்வேலியில் இருந்தாரோன்னா நம்ம ஒரு பெரிய கேள்வி. மாத்தூர் தொட்டிப்பாலத்துக்கு போவேன், அப்போ காமராஜரையா பெருமையாக பேசிகிட்டே இருப்போம் நாங்கள் பசங்களாம். தஞ்சாவூர் கோயிலுக்கு போகும்போது அங்கே நம்ம சோழனோட கட்டிடங்களை எவ்வளோ பெருமையாக பேசுவோம். அதே மாதிரி இந்த திராவிட அரசியல் சாதனை பேசும்போது இந்த டாஸ்மாக்கில் அதெல்லாம் குடிக்கிறத பற்றி நம்ம பேசுவோம். அதுவே நான் ஏதோ மலை பாதுகாப்பு, மொழி பாதுகாப்பு, தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும்னு எங்கேயா இதாக பேசிட்டோம்னா நீ சீமான் கட்சியா நாம் தமிழர் கட்சியான்னு என்ன கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வரலாற்றை நீங்கள் மாற்றிட்டீங்க. வாழும்போதே எல்லாரும் உங்களை பற்றி பேசுகிற அளவுக்கு எங்களை மாற்றி வச்சிருக்கீங்க. கேள்வி என்னன்னா, ஒரு 5 தலைமுறை தாண்டி இப்போ நாங்கள் உங்களை சமகாலத்தில் வாழ்கிறோம். ஒரு 5 தலைமுறை தாண்டி சீமான் இப்படி செஞ்சிட்டாரு, சீமான் இப்படிலாம் செஞ்சிட்டாரு அப்படின்ட்டு உங்களை பற்றி ஒரு தலைமுறை பேசுது. நீங்கள் அதை எந்த மாதிரி சாதனையாக அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க? உங்கள் சாதனையில் முதன்மையான சாதனை எதுவாக இருக்கும்? அந்த மக்கள், அந்த இளை எங்களை மாதிரி ஒரு தலைமுறை உங்களை பற்றின முதன்மையான சாதனையை எதுவாக பேசணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுத்தீங்க? சீமானன் இதை செஞ்சிட்டாருடா அப்படின்னு அந்த தலைமுறை எங்களை மாதிரி இப்போ பேசணும்னா உங்கள் சாதனை எதுவாக இருக்கணும் முதன்மையான சாதனையா? நன்றிண்ணா. I love யூண்ணா.
அதாவது ஒரு கனவு, ஒரு புனிதமான கனவு. அது என்னுடையது இல்லை, என் தலைவனோடதும் இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்கள் முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று சொன்னது தமிழ்தான். தமிழ் மட்டும்தான் அரசியலே அறத்தின் வழி நிற்கணும்னு சொன்னது. இப்போ அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு கனவு இருக்கு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், இது ஏதுமற்ற தூய தேசம். அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு. காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம், மண் வளம் எல்லாவற்றையும் காப்பது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இது எல்லாவற்றையும் ஒழித்து புதிய ஒரு தேசம் செய்வோம். மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். ஒரு காலம் வரும்போது நீ கேரளாவுக்குள்ள போ, காலி இடம் என்ற ஒன்று இருக்காது. எம்டி லேண்டு அப்படின்னு இருக்குல்ல, அது இருக்காது. நாம வரும்போது நீ சாலையில பயணிச்சின்னா இதுவரை பார்த்த நாடு இருக்காது. பூமியின் சொர்க்கமாக மாறும். எப்படி மாறும்னா, இப்படி நீ திரும்பி பார்த்தீன்னா ஒன்று காடு, ஒன்று காடு, இல்லைன்னா ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நிலம், இல்லைன்னா வேளாண் செய்கிற விளை நிலம், இல்லைன்னா ஏரி குளங்கள், நீர் தேக்கங்கள். மேலே இருந்து நீ பார்த்தீன்னா தேகத்தில் தேமல் இருக்கிற மாதிரி என் பூமி தாயின் தேகத்தில் நீர் தேமல்கள் அங்க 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 திட்டு திட்டா இருக்கு. நீ எதையும் சொல்ல முடியாது. தூய காற்று சுவாசிக்க தூய நஞ்சில்லா உணவு, அதுவே எம் கனவு. தூய காற்று, குடிக்க நல்ல நீர், படிக்க நல்ல கல்வி, பார்க்க வேலை, எரிக்க தடையற்ற மின்சாரம், நடக்க நல்ல பாதை, இது எல்லாம் நம்முடைய கனவு. இப்படி ஒரு தேசத்தை நீ திரும்பி பார்க்கும்போது சிங்கப்பூரை படைச்ச லீ குவான் you ஞாபகத்துக்கு வரானோ இல்லையோ, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு சீமான் ஞாபகம் வரும். புரியுதா? என் மகனுக்கு வருதோ இல்லையோ, என் மகனோட என் மகளோட மகள்களுக்கு வரும். எங்க தாத்தா அப்படி பண்ணிருக்காண்டா, அப்படி பண்ணிருக்கான் பாரு அப்படி. புரியுதா? காமராஜர் பேரே இல்லாம ஒழிப்போம். தாத்தாவை மிஞ்சிட்டாயா பேர, என்னையா காமராஜர் போ தாத்தா, ஏ காமராஜன் காமராஜர் என்ன எங்காலும் எப்படி பண்ணிருக்கான் தெரியுங்களா அப்படி சொல்ற மாதிரி பண்ணிடுவோம். போட்டி போடுவோம், போட்டி போடுவோம். என்ன நீங்க தான் நல்லாட்சி கொடுப்பீங்களா, சரி வாங்க போடுவோம், அப்ப போடுவோம்.